ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், KALVI AAYUTHAM Rajkumar பேசுகிறேன். இப்போ நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ண உடனே மருவு ஊர் பெயர்கள் இருக்குல்ல, அதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன். அதில் இருக்க ஊர் பேரெலாம் நம்ம இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் இன்னொரு பேர் என்னென்னா கோவை, கோவன்புதூர். ரெண்டாவது தஞ்சை. தஞ்சாவூரை தான் வந்து நம்ம தஞ்சைன்னு சொல்லி சொல்கிறோம். மூணாவது திருச்சிராப்பள்ளி, திருச்சி. அடுத்தது திருநெல்வேலி, அதை நெல்லைன்னு சொல்லுவோம், வேணுவனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அஞ்சாவது உதகமண்டலம், உதகை இல்லைன்னா ஊட்டி. ஊட்டின்னு இப்போ சொல்கிறத நம்ம உதகமண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது ஆறாவது புதுக்கோட்டையை புதுகைன்னு சொல்கிறோம், புதுக்கோட்டை, புதுகை. நாகப்பட்டினத்தை நாகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கும்பகோணத்தை குடந்தை இல்லை குடமூக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். குடந்தை இல்லைன்னா குடமூக்குன்னு சொல்லுவோம். ஒன்பதாவது புதுச்சேரியை புதுவை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மயிலாப்பூரை மயிலை இல்லைன்னா திருமயிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சைதாப்பேட்டையை சைதை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். செங்கல்பட்டு அதை வந்து நம்ம செங்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா தருமபுரி. தருமபுரியை தகடூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தருமபுரியை நம்ம தகடூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மன்னார்குடியை நம்ம மன்னைன்னு சொல்லுவோம். அடுத்தது திருநின்ற ஊரை திண்ணனூர் இல்லை திருநின்றையூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சிதம்பரத்தை தில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காஞ்சிபுரம் காஞ்சின்னு சொல்லுவோம். செய்யாறு திருவத்திபுரம், ஞாபகம் வச்சுங்க, செய்யாறு திருவத்திபுரம். இப்போ ஆறுன்னு இருக்குன்னு வச்சுக்க, ஆறு வத்தி போயிடும் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. செய்யாறு திருவத்திபுரம். அடுத்தது மதுரையை வந்து நம்ம மதிரை, கூடல், ஆலவாய், மருதை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கல்வெட்டில் பார்த்திங்கன்னா கூடல் அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டில் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மதிரை, மருதை, மதுரை அப்படின்னு தான் மறு வச்சு. ஃபஸ்ட்டு மதிரை, அடுத்தது மருதை, அடுத்தது மது மதுரை அப்படின்னு வந்துச்சு. அதில் மேலே போட்டுருக்கோம் மறு ஒன் வந்து ஃபஸ்ட்டு மதிரை, ரெண்டாவது மருதைன்னு லாஸ்ட்டில் போட்டிருக்கோம் பாருங்கள். அடுத்தது கடைசியாக தான் மதுரை அப்படின்னு மாறிச்சு. காவேரி பூம்பட்டினம் வந்து புகார் நகர்னு சொல்லுவோம், இல்லை பூம்புகார்னு இப்போ சொல்லுவோம். வண்ணாரப்பேட்டையை வண்ணத்துக்காரன்பேட்டை, வண்ணை அப்படின்னு சொல்லுவோம். சிந்தாதிரிப்பேட்டை சின்னத்தரிப்பேட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பூந்தமல்லியை பூவைன்னு சொல்லுவோம், பூவிருந்த மல்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சோழ நாட்டுக்கு இன்னொரு பேர் வந்து சோநாடு. சோழ நாட்டுக்கு இன்னொரு பெயர் சோநாடு.
தேவக்கோட்டையை வந்து தே ஓட்டை, தேவோட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தேவக்கோட்டையை தேவோட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பம்பொலி, பைம்பொழில், பம்பொலியை பைம்பொழில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பழனியை ஆவினங்குடின்னு சொல்லுவோம், இல்லை திரு ஆவினங்குடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஈரோடு, ஈரோட ஈரோட்டை, ஈரோடை, ஈரோடை வந்து எப்படி சொல்லுவோம்? ஈரோடை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நத்தம், இதனால் ஞாபகம் வச்சுங்க. நத்தம் இகனைப்பாக்கம், நத்தம்ன்றத இகனை பாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நத்தம் இகனை பாக்கம். பொள்ளாச்சியை வந்து பொழில் ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். திருச்செந்தூரை வந்து திருச்சீலரைவாய், திருச்செந்தூரை திருச்சீலரைவாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உறையூர், உறையூரை உறந்தை இல்லைன்னா கோழியூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கோழியூரை உறையூர்னு சொல்லுவாங்க, உறையூரை கோழியூர்னு சொல்லுவாங்க. உறந்தை அகநானூரில் கொடுத்துருப்பாங்க. உறையூரை உறந்தை அப்படின்னு சொல்லிட்டு அகநானூரில் கொடுத்துருப்பாங்க. விருத்தாசலம், விருத்தாசலத்தை விருதைன்னு சொல்லுவாங்க. திருமுது குன்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திருமுது குன்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுனா பழமை, குன்றம்னா மலை. அந்த விருதாச்சலத்தில் பழமலைநாதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவபெருமான் இருப்பார். அவரோட பேரை தான் வந்து விருத்தாச்சலத்துக்கு வச்சுருப்பாங்க. விருத்தகிரீஸ்வரர்னு சொல்லுவாங்க. முதுகுன்றம், பழ முதுனா பழசு, குன்றம்னா மலை, பழமலைநாதர் அவர் பேர் தான் முதுகுன்றம் அப்படின்ற மாதிரி முதுகுன்றம்னு வச்சுருக்காங்க. கள்ளக்குறிச்சி கல்லை, மாமல்லபுரம் மல்லை, விழுப்புரம் வந்து பார்த்திங்கன்னா விழிமா நகரம், விழுப்புரம் விழிமா நகரம். அண்ணா சாலை மவுண்ட் ரோடு வந்து மலைச்சாலை, அண்ணா சாலை மவுண்ட் ரோடு வந்து மலைச்சாலை. அடுத்தது எழும்பூர் வந்து எழுமூர், எழுமூர் எழுமூர். திருத்தணியை வந்து திருத்தணிகை, செருந்தனி, குன்றுதோறாடல், மூணு பேர் இருக்குது. திருத்தணியை திருத்தணிகை, அது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். செருத்தணி, குன்று தோராடல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேர் இருக்குது. சேத்துப்பட்டு சேதனைப்பட்டு, சாரி சேதனப்பட்டு, சேத்துப்பட்டு வந்து சேதனப்பட்டுன்னு சொல்லுவாங்க. ஆரூர் வந்து அரியூர் அப்படின்னு சொல்லுவாங்க. கரூர் வந்து கருவூர் அப்படின்னு சொல்லிட்டு அகநானூரில் சொல்லியிருப்பாங்க. வஞ்சின்னு சொல்லுவாங்க. கரூரை வந்து கருவூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அகநானூரில் கருவூர்னு சொல்லியிருப்பாங்க. வஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நாகர்கோவிலை வந்து நாஞ்சில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நாகர்கோவிலை வந்து நாஞ்சில்னு சொல்லியிருப்பாங்க. சேலம் சேரளம், சேலத்துக்கு இன்னொரு பேர் சேரளம். திண்டுக்கல்லுக்கு இன்னொரு பேர் வந்து திண்டீஸ்வரம், திண்டுக்கல் இன்னொரு பேர் திண்டீஸ்வரம்.
திண்டுக்கல்லோட இன்னொரு பேர் திண்டீஸ்வரம். வேதாரண்யம் திருமறைக்காடுன்னு சொல்லுவோம், அது எல்லாருக்குமே தெரியும். வேதாரண்யம் திருமறைக்காடு. திண்டிவனம் புளியங்காடு. திண்டுக்கல்லையும் திண்டிவனத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. திண்டுக்கல்னா திண்டீஸ்வரம், திண்டிவனம்னா புளியங்காடு. திண்டிவனம்னா புளியங்காடு. தாராசுரம்னா ராஜராஜேஸ்வரம். தாராசுரம்னா ராஜராஜேஸ்வரம். மைசூர்னா எருமையூர். மைசூருக்கு எருமையூர்னு பேர். லால்குடி தவத்துறை. லால்குடிக்கு தவத்துறை அப்படின்னு பேர். பழவேற்காடு. பழவேற்காடை புலிக்காடுன்னு சொல்லுவாங்க. பழவேற்காடு புலிக்காடு. கயத்தாறு கசத்தியாறு. கயத்தாறு கசத்தியாறு. நாமக்கல் வந்து ஆரைக்கல். நாமக்கல்னா ஆரைக்கல். திருச்செங்கோடு அப்படின்னா திருக்கொடி மாட செங்குன்றூர். திருச்செங்கோடுனா திருக்கொடி மாட செங்குன்றூர். ஒகேனக்கல்னா உகு நீர்க்கல். உகு நீர்க்கல். ஒகேனக்கல்னா உகு நீர்க்கல். ஒகேனக்கல்னா உகு நீர்க்கல். தூத்துக்குடி அப்படின்னா முத்துக்குளித்துறை நகரம். முத்துக்குளித்துறை, முத்துக்குளிக்கிறது எங்கனாலே தூத்துக்குடி, அது எல்லாருக்குமே தெரியும். முத்துக்குளித்துறை நகரம். ஆற்காடுனா ஆறுகாடு. ஆற்காடுனா ஆறுகாடு. வத்தலகுண்டுக்கு இன்னொரு பேர் வெற்றிலை குன்று. வத்தலகுண்டுக்கு இன்னொரு பேர் என்னது? வெற்றிலை குன்று. அடுத்தது கன்னியாகுமரி நாஞ்சில் நாடுன்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரியை நாஞ்சில் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்காடு ஏரிக்காடு. பரம்புனா பிரான்மலை அப்படின்னு சொல்லிட்டு சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. பிரம்புனா பிரான்மலை சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. புறநானூரில் சொல்லிட்டுருக்காங்க. புறநானூறு பாடல் வரி வரும், அதில் பிராம்பு பரம்பு அப்படின்னு இருக்கும். பிரான்மலை, பரம்புன்றது பிரான்மலை சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. சிறுமலைனா சிறுமலை தான் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருப்பாங்க. சிறுமலைனா சிறுமலை தான் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது, சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருப்பாங்க. தொண்டினா தொண்டி தான், அது ராமநாதபுரத்து மாவட்டத்தில் இருக்குது, அதுவும் சிலப்பதிகாரத்தில் சொல் சொல்லியிருப்பாங்க. கொற்கையம்னா கொற்கை, அது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது, ஐங்குறுநூறில் சொல்லியிருப்பாங்க. கொல்லி அப்படின்னா கொல்லிமலை, நாமக்கல் மாவட்டத்தில் அகநானூரில் சொல்லியிருப்பாங்க. ஆலங்கானத்துனா ஆலங்கானம், திருவாரூர் மாவட்டத்தில் மதுரை காஞ்சியில் சொல்லியிருப்பாங்க. ஆலங்கானத்துனா ஆலங்கானம், திருவாரூர் மாவட்டத்தில் மதுரை காஞ்சியில் சொல்லியிருப்பாங்க. மொத்தமே அறுபத்தேழு மருவு சொற்கள் எழுதியிருக்கோம். இதை தாண்டி இருந்ததுன்னா கூட வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.